சுல்தானுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு உற்சாக வெள்ளம் கரை புரண்டு ஓட வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தார் அலாவுதீனின் தாய். பரிசு இன்றி தாய் திரும்பி வருவதையும் அவர் முகத்தில் புன்னகை தவழ்வதையும் கண்ட அலாவுதீன் நிச்சயம் அவர் நற்செய்தி கொண்டு வந்துள்ளார் என்று கருதினான். உள்ளே வந்ததும் சுல்தான் நகைகளை மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டு விட்டார் என்பதையும் நகைகளின் ஜொலிப்பைக் கண்டு அதிசயித்தது குறித்தும் விரிவாக அலாவுதீனிடம் கூறினார். இளவரசி உமதே என்று அவர் சத்தியம் செய்தார். ஆனால் மகனே, சுல்தானிடம் அந்த விஜிர் ஏதோ ரகசியமாக காதில் போட்டார். அதன் பிறகுதான் சுல்தான் 3 மாதங்களுக்கு பிறகு திருமணத்தை பற்றி பேசலாம் என்று கூறிவிட்டார். சுல்தானின் மனதை மாற்றிட விஜிர் தன் கயமைத்தனத்தை உபயோகிக்கலாம் என நான் அஞ்சுகிறேன் என்றார். தன் தாயின் அச்சத்தை புறம் தள்ளிய அலாவுதீன் சுல்தானின் சத்தியத்தில் அளவுக்கு மீறி நம்பிக்கை வைத்தான். தன் தாயின் முயற்சிக்கு நன்றி தெரிவித்தான். நிச்சயமாக இந்த உலகத்தில் நான் தான் மிகவும் சந்தோஷமான செல்வம் மிகுந்த ஒரே மனிதன் என்று உரக்க கத்தினான். 2 மாதங்கள் நாட்களை எண்ணியபடி அந்த மிக பெரும் நிகழ்ச்சிக்காக அலாவுதீன் காத்திருந்தான். ஒரு நாள் மாலை பொழுது அலாவுதீனின் தாய் கொஞ்சம் எண்ணெய் வாங்கி வர நகரத்திற்கு சென்றார். வீதியில் நடந்து போகையில் பல கடைகள் மூடப்பட்டு இருப்பதை கவனித்தார். நகரம் முழுவதும் விளக்குகள் ஏற்றப்பட்டு ஜொலிப்பதையும் கண்டார். ஜன்னல்களில் பூமாலைகள் தொங்கவிடப்பட்டும் மெழுகுவர்த்திகள் ஏற்றப்பட்டும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. இவற்றை பார்த்ததும் குழப்பமடைந்த அலாவுதீனின் தாய் ஓர் எண்ணெய் கடைக்குள் நுழைந்து வேண்டியதை வாங்கி கொண்டு, இந்த பரபரப்புக்கு காரணம் என்ன என்று கடைக்காரரிடம் கேட்டார். அநேகமாக நீங்கள் ஊருக்கு புதுசு என்று நினைக்கிறேன். இன்று இளவரசிக்கு திருமண வைபவம் நடக்கவிருக்கிறது என்றார். இதை கேட்டதும் அலாவுதீனின் தாய்க்கு தலை சுற்றிவிட்டது. யார் மணமகன் என்று பதட்டத்துடன் விசாரித்தார். விஜிர் இருக்கிறாரே, அவரின் மகன்தான் மணமகன். இன்னும் சிறிது நேரத்தில் அவன் குளியலறையிலிருந்து வெளியே வருவான். வீரர்கள் அவனை மாளிகைக்கு பாதுகாப்போடு அழைத்துச் செல்வார்கள். அங்கே சுல்தானின் மகள் அவனுக்காக காத்திருப்பாள் என்று கடைக்காரர் கூறியதை கேட்டதும் அலாவுதீனின் தாய்க்கு இடி விழுந்தது போல் அதிர்ந்து போய் நின்றார். கனத்த இதயத்துடன் வீடு திரும்பினார். இந்த தகவலை மகனிடம் எப்படி சொல்வது என்று தெரியாமல் திண்டாடினார். வீட்டிற்குள் நுழைந்ததும் அலாவுதீன் இளவரசியை நினைத்து சந்தோஷமாக இருப்பதை கண்டார். ஐயோ மகனே, என்ன சொல்வது? இது ஒரு கெட்ட செய்தி. இதை எப்படி தாங்கிக் கொள்ளப் போகிறாய் என்று எனக்கு தெரியவில்லை என்று புலம்பி அழுதார். அது என்ன கெட்ட செய்தி? அலாவுதீன் பொறுமையின்றி முதலில் கூறுங்கள், அழாதீர்கள் என்று கத்தினான். உனக்கு அளித்த சத்தியத்தை சுல்தான் மறந்துவிட்டார் மகனே. இன்று மாலை பொழுது விஜிர் மகனுக்கும் சுல்தானின் மகளுக்கும் திருமண வைபவம். பாதி திருமணமே முடிந்துவிட்டது மகனே.
சுல்தான் மனதை அந்த விஜிர் மாற்றி விடுவான் என்று நான் எவ்வளவு அஞ்சினேன். அதுபோல் நடந்துவிட்டது. அம்மா, அம்மா, இருங்கள். உங்களுக்கு எப்படி விஜிர் மகனுக்கும் இளவரசிக்கும் திருமண வைபவம் என்று தெரிந்தது? முதலில் அதை கூறுங்கள். நகரத்தில் கண்ட காட்சிகளை எல்லாம் ஒன்று விடாமல் கூறினார். விளக்குகளும் அலங்கார தோரணங்களும் திருமண இரவுக்காக விஜிர் மகனை தக்க பாதுகாப்புடன் அழைத்துச் சென்றிட வீரர்கள் வந்திருப்பதை பற்றியும் கண்ணீர் மல்க கூறினார். இதை கேட்டதும் அலாவுதீனுக்கு பெருங்கோபம் வந்தது. இருந்தாலும் விளக்கு இருக்கிறது என்று அமைதியாக இருந்தான். சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியவில்லை இந்த சுல்தானுக்கு. இதற்கு ஏதாவது செய்தாக வேண்டும் என்று தனக்குள்ளே முணுமுணுத்தான் அலாவுதீன். தாயே, இதற்கு நான் வழி தேடுகிறேன். நீங்கள் சாப்பாடு தயார் செய்யுங்கள் என்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான் அலாவுதீன். இரவு உணவு உண்ட பின்னர் தன் அறைக்குச் சென்ற அலாவுதீன் கதவை சாத்தி உட்புறம் தாளிட்டான். பிறகு விளக்கை எடுத்து தேய்த்தான். உடனே ஜீனி தோன்றியது. ஜீனியிடம், கவனமாக கேட்டுக்கொள். நான் சுல்தானிடம் அவர் மகளை பெண் கேட்டேன். அவரும் 3 மாதம் ஆன பிறகு திருமணம் என்று சத்தியம் செய்தார். இப்போது அவர் சத்தியத்தை முறித்துவிட்டு அவளை விஜிர் மகனுக்கு திருமணம் செய்துவிட்டார். இன்று இரவு திருமண வைபவம் நடைபெறுகிறது. இப்போது நான் உனக்கு உத்தரவு இடுகிறேன். நீ விளக்குக்கு விசுவாசமான அடிமையானால் மணமகளையும் மணமகனையும் அவர்கள் உறங்கச் செல்வதற்கு முன் கட்டிலோடு அலேக்காக தூக்கி கொண்டு வந்துவிடு. மீதத்தை நான் பார்த்து கொள்கிறேன் என்றான் கோபத்துடன் அலாவுதீன். இவ்வாறு சொல்லி முடிக்கும் முன்பே ஜீனி இருவரையும் அள்ளி வந்து அலாவுதீனின் முன்பு வைத்தது. விஜிர் மகனை பார்த்து, இந்த வீணாய் போனவனை கொண்டு போய் அறையில் அடைத்து வை. உடனே ஜீனி விஜிர் மகனை தூக்கிச் சென்றது. இருட்டறையில் அடைத்தது. ஜீனி விட்ட மூச்சுக் காற்றிலேயே விஜிர் மகனின் எலும்பெல்லாம் பொடி பொடியானது. பின்பு அலாவுதீனிடம் திரும்பி வந்தது ஜீனி. எஜமான், வேறு என்ன உங்கள் தேவை? சொல்லுங்கள், முடிக்கிறேன் என்றது ஜீனி. நாளை காலை வா என்று அலாவுதீன் கூறினான். இவையெல்லாம் நடந்தேறிவிட்டது உண்மை என்று அலாவுதீனால் நம்பவே முடியவில்லை. தான் உயிருக்குயிராய் காதலித்த இளவரசியுடன் தனிமையில் இருப்பதை அவனால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. உனக்கு தீமை செய்ய இங்கு அழைத்து வந்ததாக நினைக்க வேண்டாம். உன் தந்தை எனக்கு உன்னை மணமுடித்து கொடுப்பேன் என்று சத்தியம் செய்தார். அதை நான் நம்பி ஏமாந்தேன். பதற்றமடைய வேண்டாம். நீ இங்கே பாதுகாப்பாய் இருப்பாய் என்று அலாவுதீன் கூறினான். திடீரென்று இருண்ட சாதாரணமான இடத்துக்கு தான் வந்துள்ளதையும் அலாவுதீனின் பேச்சையும் கேட்டு பயந்த இளவரசி எதுவும் பேசாமல் இருந்தாள்.
உறையில் இருந்து வாளை உருவி இருவருக்கும் இடையில் போட்டான் அலாவுதீன். வாளின் அந்தப் பக்கம் படுத்துக் கொண்டான். இளவரசி வாளின் இந்தப் பக்கம் இருந்தாள். அன்று இரவு முழுவதும் ஒரு நொடிப் பொழுதும் இமைகள் மூடாது உறக்கமின்றி இருந்தாள் இளவரசி. விஜிர் மகனுக்கும் இதே கதிதான். குப்பை கூளமான இருட்டறையில் அப்படியே அசைவின்றி பயத்தில் படுத்துக் கிடந்தான்.
தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி நண்பர்களே.